السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولو شاء ربك لآمن من في الأرض كلهم جميعا أفأنت تكره الناس حتى يكونوا مؤمنين. صدق الله العلي العظيم. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: حب الوطن من الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் உருவமற்ற ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அகிலத்தின் அருள்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கும் வாய்ப்பளித்தானோ அதன்படி வாழ்ந்து நல்ல மூமின்களாக இறைவனிடத்தில் பேர் பெற்று மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, பள்ளிவாசலில் bayan செய்கிற பொழுது உள்பள்ளிகள் நிறைந்திருக்கிற பொழுதே நமக்கு விளங்க முடிகிறது, ஏதோ ஒரு விடுமுறை கிடைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மாணவ செல்வங்களை பார்க்கிற பொழுது பள்ளிக்கூடங்கள் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இப்போ அதற்கு ஒரு காரணம் இருக்கும். என்ன அப்படின்னா, இன்றைக்கு சுதந்திர தின விழா நாளை முன்னிட்டு இன்றைக்கு இந்தியா முழுக்க அரசு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை நம்மால் விளங்க முடிகிறது. இந்திய சுதந்திரம் என்றால் எத்தனாவது அப்படின்னு கேட்டால் பிள்ளைங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா காலையிலே ஸ்கூலுக்கு போய் கீதங்கள் பாடி கொடியேற்றி சாக்லேட் வாங்கிட்டு வந்ததுனால அங்கே சொல்லியிருப்பாங்க, எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா முடிந்து எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு துவ துவக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அப்படித்தானே? இப்போ எழுபத்தெட்டு ஆண்டுகள் சுதந்திரம் வாங்கி கடந்துருச்சு. இப்போ எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டினுடைய துவக்கத்தில் நாம் இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்தியாவை வலிமையான இந்தியாவாக ஆக்கி தருவானாக. சுதந்திரத்திற்காக எல்லா மதத்தவர்களும் எல்லா மக்களும் சேர்ந்து எந்த நோக்கத்தில் பாடுபட்டார்களோ அந்த உண்மையான சுதந்திரத்தை பெற்று இந்தியாவாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. திருட்டு ஓட்டுகளை பெற்றுக்கொண்டு திருட்டுத்தனமாக ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய காவிகளை விட்டு இந்த நாட்டை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவர்களை விளங்கி அவர்களை சமூகத்தை விட்டு ஒதுக்கக்கூடிய அளவிற்கு எல்லா மக்களுக்கும் நல்ல சிந்தனை தந்தருவானாக. அருமையான மூமின்களை, எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடிவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா போய் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஏதோ ஒரு மதத்தவர்களுக்கு மட்டும் சொந்தம் அல்ல. கிட்டத்தட்ட இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அதில் பல பல்வேறு மதத்தவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு இனத்தவர்கள் இருக்கிறார்கள், மொழி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழா என்று சொன்னால் அது சுதந்திர விழா. பெருநாள்லாம் முஸ்லீம் கொண்டாடுவாங்க, திருவிழானா இந்துக்கள் கொண்டாடுவாங்க, மா கிறிஸ்டின்களுக்கு அவங்களுக்கு ஒரு விழா, அதாவது மதத்தை சார்ந்தது. ஆனால் எல்லா மதத்தையும் கடந்து இந்தியாவில் வாழக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களும் இன்றைக்கு ஒரு விழா எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அதை இந்திய சுதந்திர விழா என்பதை நம்மால் மறுத்து பேச முடியாது. அது உண்மையான நிகழ்வு. எல்லோரும் நேசிக்க வேண்டும் தான். அதிலும் குறிப்பாக இந்தியாவின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டதில் கொஞ்சம் மிகையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதில் முஸ்லிம்களின் பங்கு அதிகம் என்பதில் நாம் சொல்லவில்லை, மாற்றார்களே நம்மோடு சேர்ந்து போராடிய தலைவர்களே சொல்லுகிறார்கள் என்பது நமக்கு தகவல் தெரிவிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஜவஹர்லால் நேரு சிறையில் அடைக்கப்படுகிறார். அவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார். அது எழு எழுதுகிற பொழுது ஜவஹர்லால் நேருவை எழுதியிருக்கிறார், இந்த சுதந்திரத்திற்காக பாதிக்கப்பட்டவர்கள் பாடுபட்டவர்கள் அதிகம் முஸ்லிம்கள் என்று சொல்லி ஜவஹர்லால் நேருவாலே ஒரு பத்து ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது நாம் மிகையாக சொல்லவில்லை. மாற்று மத தோழர்கள் நம்மோடு இணைந்து போராடினார்கள் அல்லவா, அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், இந்தியா சுதந்திரத்திற்கு பாடுபட்டவர்கள் அதிகமானவர்கள் முஸ்லிம்கள் பங்குதான் அதிகம் உண்டு என்பதை எல்லா நமக்கு வரலாற்று ஆசிரியர்களும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்தியா சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்கள் இவ்வளவு பாடுபட்டாங்களே, என்ன காரணம் அப்படின்னா அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, நாம் எட்நூறு ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறோம். எவ்வளவுங்க? எட்நூறு ஆண்டுகள் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பொழுதுதான் வெள்ளையன் வியாபார ரீதியாக உள்ளுக்குள் வந்தான். அப்படி உள்ளுக்குள் வருகிற பொழுது நம் நாட்டை கபலீகரம் செய்ய வேண்டும் என்றைக்கு விரும்பினானோ, என்றைக்கு நாட்டினுடைய வளங்களை சுரண்ட வேண்டும் என்று விரும்பினானோ, முஸ்லிம்கள் சுதாரித்துக் கொண்டு அவர்கள் முதல் முதலாக எதிர்த்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஏனென்று சொன்னால் எட்நூறு ஆண்டுகள் இந்த இந்தியாவை நாம் ஆண்டிருக்கிறோம். நாம் ஆளுகிற பொழுதுதான் நம்மை கையாளுவதற்காக, நம்மிடத்திலிருந்து பொருளாதாரத்தை சுரண்டுவதற்காக, நம் வளங்களை வாரிடுப்பதற்காக வெள்ளையன் உள்ளே வருகிற பொழுது தன்னுடைய ஆண்ட நாட்டை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி முதல் முதலாக எதிர்த்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இரண்டாவது, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தாலும் கூட நாம் வசிக்கக்கூடிய நாட்டை எப்படி நேசிக்க வேண்டும், நாம் இருக்கக்கூடிய ஊரை எப்படி நேசிக்க வேண்டும், நாம் இருக்கக்கூடிய குடும்பத்தை எப்படி நேசிக்க வேண்டும், நம்மை நேசிப்பவர்கள் நாம் எப்படி நேசிக்க வேண்டும் என்கிற செய்திகளை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானில் நமக்கு புகுத்தியதின் காரணமாக, நம்ம நரம்புகள் எங்கெல்லாம் ரத்தம் ஓடியதோ அங்கெல்லாம் நமக்கு சொல்லித் தந்ததின் காரணமாக நாம் இந்த நாட்டை நேசித்தோம். எனவே இந்த நாட்டை கபலீகரம் செய்ய வந்தவர்களை எதிர்த்தோம் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். மக்காவில் பிறந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் மக்காவில் வாழ்ந்துவிட்டு கடைசியில் எதிரிகளால் நாட்டை விட்டு துரத்த வேண்டும், அவர்களை கொல்ல வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டிய பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் ஆணை வருகிறது. யா ரசூலல்லாஹ், இனிமேல் மக்காவில் நீங்கள் இருக்க வேண்டாம், மதீனாவுக்கு நீங்கள் இடம்பெயர்ந்து ஹிஜ்ரத்தை செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் ஆணை வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு மதீனாவுக்கு புறப்பட்டு செல்கிறார்கள். செல்லுகிற பொழுது மக்காவை பார்த்து சொன்னார்கள் சொன்னார்கள் ஒமா அஹப்புகி இலைய வலௌலா அன்ன கௌமிகி அஹ்ரஜூனி மின்க. மக்காவே, ஊர்களில் எனக்கு சிறந்த ஊர், எனக்கு பிடித்தமா ஊர், நான் நேசிக்கக்கூடிய ஊர் நீதான். ஆனால் இந்த மக்கள் மட்டும் என்னை வெளியேற்றவில்லை என்று சொன்னால் நான் இங்கேயே இருந்திருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவிலிருந்து விடைபெற்று செல்கிற பொழுது போகின்ற வழியெல்லாம் மக்காவை பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டு கதறிக்கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வார்த்தை உதிர்த்துக் கொண்டே சென்றார்கள் என்று சொன்னால், நாம் இருக்கக்கூடிய நாட்டை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கிற பொழுது நாட்டின் நேசிப்பை, அதன் பிரியத்தை இந்த அகில மக்களுக்கு எடுத்துச் சொன்னவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இந்த நாட்டை நேசிப்பது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஆதங்கம் அப்படி இருந்ததன் காரணமாக அல்லாஹ் சொன்னால் ராத்து கைலாமா, நீங்கள் நேசித்தது அந்த நாட்டை, இந்த மக்காவை உங்களிடத்தில் நாம் திருப்பி கொடுப்போம் என்று சொன்னான். அதுபோன்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மீண்டும் மக்காவின் மீது படையெடுத்தார்கள். எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் எங்கிருந்து விரட்டப்பட்டார்களோ அந்த நாட்டை மீண்டும் அல்லாஹ் கொடுத்தார் என்பது நமக்கு குர்ஆன் நமக்கு பறைசாட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, நாட்டை நேசிக்க வேண்டும் என்பதை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அன்றைக்கு மக்காவிலிருந்து புறப்படுகிற பொழுது சொன்ன வார்த்தைகள் மூமின்களுடைய உள்ளங்களில் ரீங்காரமிட்டதன் காரணமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் அன்றைக்கு இந்தியாவிற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்டார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், ஜா ரஜுலுன் இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தோழர் வந்தார். யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், அரஐத இன் ஜா ரஜுலுன் யுரீது அஹ்து மாலி, ஒருவர் வருகிறார், என் பொருளை அபகரிக்க வருகிறார், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். என் பொருள், நான் சம்பாதிச்ச பொருள், எனக்கு சொந்தமான பொருள், அந்த பொருளை அபகரிப்பதற்காக வருகிறார், கொள்ளையடிப்பதற்காக வருகிறார், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபலா துதிஹி மாலக, ஓ பொருளை கொடுக்கிற விட்டு கொடுக்காத அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவருக்கு பதில் சொல்கிறார்கள். அந்த தோழர் கேட்கிறார், யார் சொல்லலாம், ஒருவேளை நான் தரமாட்டேன் என்று மறுத்தால் என்னோடு சண்டை போடுவாரே, என்னிடத்தில் சச்சரவு செய்வாரே, அப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அவன் சண்டையிட்டால் நீயும் சண்டையிடு என்று சொன்னார்கள். உன் பொருள் அவன் அபகரிக்க வர்றான், நீ விடாத, ஒருவேளை சண்டைக்கு வந்தால் நீ கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்காத, அவன் கூட சண்டை போடு, நேருக்கு நேர் நில்லு அப்படின்னாங்க. அந்த தோழர் கேட்கிறார், யார் சொல்லலா, ஒருவேளை சண்டையிட்டு அவன் என்னை கொன்று விட்டான், அவன் என்னை கொன்று விட்டால் நான் எங்கே இருப்பேன் என்று சொல்ல பொழுது எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த ஷஹீதுன், உனக்கு ஷஹீது அந்தஸ்து கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தோழருக்கு சொன்னார்களே, அந்த வார்த்தை முன்னோர்களை ரீங்காரம் எழச் செய்தது. இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்களே, அவருடைய உள்ளங்களிலே அந்த ஹதீஸ்கள் ஆழமாக பதிந்ததன் காரணமாக இந்தியாவை கொள்ளையடிக்க வந்த வெள்ளையர்களை விரட்டியவர்கள் தான் இஸ்லாமியர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான உண்மைகளே, இப்படி பார்க்கிற பொழுது இந்தியாவின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் எல்லா மதத்தவரும் சேர்ந்து பாடுபட்டாலும் கூட அதில் மிகுதமாக அதிகமாக இஸ்லாமிய பங்குதான் அதிகம் உண்டு என்பதை நாம் சொல்லவில்லை. யாரெல்லாம் கலந்து போராடினார்களோ, சுதந்திரத்திற்காக போராடினார்களோ, இன்னும் சொல்ல போனால் மகாத்மா காந்தி என்று சொல்லக்கூட அழைக்கப்படக்கூடிய இந்தியாவின் தந்தை என்று சொல்லக்கூடிய காந்தி உட்பட எல்லோரும் இந்த நாட்டிற்கு பாடுபட்டவர்கள். இஸ்லாமியர்கள் பங்கு அதிகம் என்பதை நமக்கு நிதர்சனமாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நம்மால் மறுக்க முடியாத ஒன்று. அருமையான முஃமின்களே, அப்படி பார்க்கிற பொழுது இந்த இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளை தொடர்ந்து இருக்கிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, செய்தனா அலியும் கர்ரமுல்லா சொல்வார்கள், அலியும் கர்ரமுல்லா சொல்வார்கள், லா தக்குன் அப்துன் கைருக வகத் ஹலகல்லாஹ் ஹுர்ரா. சொல்லுவாங்க, யாருக்கும் அடிமைப்பட்டு கிடக்காதீங்க, ஏன்னா அல்லாஹ் உங்களை படைக்கிற பொழுது சுதந்திர மனிதனாக படைத்திருக்கிறார். எனவே நீங்கள் அடுத்தவனுக்கு அடிமைப்பட்டு வாழ வேண்டாம் என்று சொல்லி செய்தனா அலியும் கர்ரமுல்லாஹ் வஜ்ஹா நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம், எகிப்தினுடைய எகிப்தினுடைய ஆளுநரின் மகன் ஒருவரை அடித்து விட்டார். இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வருகிறது. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எகிப்தினுடைய ஆளுநரை அழைப்பு கொடுக்கிறார்கள். சொன்னார்கள், அழைத்து சொன்னார்கள், எப்படி ஒரு தாய் மகனை சுதந்திரமாக பெற்றெடுத்த பிறகு நீங்கள் எப்படி அடிமையாக்குவீர்கள்? நீங்கள் நீங்கள் கவர்னராக இருப்பதால் உங்கள் மகன் பிறரை அடிக்குவதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்கிறதா என்று சொல்லி கடுமையாக கண்டித்தார் என்பது மட்டுமல்ல, அடித்தவரை திருப்பி அடிக்க சொன்னார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, ரப்பு நம்மை படைக்கிற பொழுது சுதந்திர மனிதனாக படைத்திருக்கிறார். நம் தாய் நம்மை பெற்றெடுக்கிற பொழுது சுதந்திர மனித பிள்ளையாக பெற்றெடுத்திருக்கிறார்கள். எனவே இந்தியாவை நம்மை அடிமைப்படுத்த நினைக்கக்கூடியவர்களை நாம் எதிர்க்க வேண்டும் என்கிற வேட்கையும் அந்த சுதந்திர தாகமும் முகமது ஸல்லல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றி அத்தனை இஸ்லாமியருக்கு இருந்ததன் காரணமாக அன்றைக்கே அவர்கள் கடும் பாடுபட்டார் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, அப்படி அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபி கேட்டார், ஐயுல் ஜிஹாதி அஃதல், ஜிஹாதிலே போர்க்களத்திலே மிகப்பெரிய சிறந்த ஜிஹாத் எது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோசமான கொடூரமான சும்மா ஆட்சியாளரை எதிர்த்து குரல் கொடுப்பது இருக்கிறதே, அதுதான் ஜிஹாதில் சிறந்த ஜிஹாத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதன் காரணமாக வெள்ளையன் எப்படிப்பட்ட ஆயுதங்கள் வைத்திருந்தாலும் அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் எதிர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன வார்த்தையை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து கொடுத்ததன் காரணமாகத்தான் இஸ்லாமிய இஸ்லாமிய மக்கள் அன்றைக்கு இந்தியாவின் சுதந்திரத்திற்காக தங்கள் பொருளை, தங்களுடைய ஆவியை, உடைமைகளை எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது வெள்ளையன் ஆரம்பமாக முதல் முதலாக வியாபார நோக்கில் வருகிறான். வருகிற பொழுது அவன் கப்பல் கடல் வணிகமாக கப்பலில் வந்து இறங்கிய பொழுது முதல் முதலாக இவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளத்தை சுரண்ட வருகிறார் என்று தெரிஞ்சு கொண்டு முதல் கடற்படை போராட்டத்தை ஆரம்பித்தவர்கள் குஞ்சாலி மரைக்கார் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் தான் அவர்கள் எதிர்த்து சண்டையிட்டார், விரட்டினார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, ஆங்கில நாட்டு ஆங்கிலேயர் நம் நாட்டுக்கு வந்து வளங்களை சுரண்டியது மட்டுமல்ல, இந்த நாடு வாழ்வதற்கு ஏற்றமான நாடு என்பதை புரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து அவன் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவன் நாட்டை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட பொழுது இவர்கள் நாட்டை பிடிப்பதற்கு தான் வருகிறார்கள் என்கிற அந்த அந்த ரகசியத்தை அறிந்து கொண்ட சிராஜு தௌலா முதல் போராட்டத்தை கையில் எடுத்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மோமின்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், கொல்கத்தாவிலிருந்து வில்லியம் கோட்டை வரைக்கும் ராணி உருவாக்கம் செய்த செய்ததை சிராஜு தௌலா முதல் முதலாக தெரிந்து கொண்டதன் காரணமாக இவர்களை இப்படியே விட்டுவிட்டால் நமக்கு பிரச்சனை வந்துவிடும் என்று சொல்லி முதல் முதலாக போராட்டத்தை கையில் எடுத்து அவர்களை அவர்களை எதிர்த்தார்கள். கடைசியில் அவருடைய சூழ்ச்சியின் காரணமாக கொல்லப்பட்டார் என்பதும் நமக்கு வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இப்படி பார்க்கிற பொழுது இந்தியாவிற்காக சுதந்திரத்திற்கு பாடுபட்டவர்கள் இஸ்லாமியர் அதிகம் அதிகம் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. அது மட்டுமல்ல, இந்த இந்தியாவின் சுதந்திரத்திற்காக ஆங்காங்கே புரட்சிகள் வெடிக்கிறது. பீகாரிலும் ஆங்காங்கே இந்தியா எல்லா மாநிலங்களிலும் புரட்சி வெடிக்கிற பொழுது, புரட்சி ஏற்படுகிற பொழுதெல்லாம் எல்லா மாநிலத்தவரும் என்ன நினைத்தார் என்று சொன்னால், நம்முடைய இந்தியாவிற்கு நாம் ஆளக்கூடியவராக பகதூர் ஷாவை தான் நியமிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் ஆசை வந்தது. அந்த பகதூர் ஷா அவர்களை அரியணையில் ஏற்றி நாம் அழகு பார்க்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் நினைத்தார்கள். அந்த நோக்கத்தை கொஞ்சம் கூட சிதைக்காமல் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி பகதூர் ஷா ஆசைப்பட்டால் கடைசி என்னவென்று சொன்னால், ஆங்கில அரசால் வெள்ளையர்களால் அவரும் சிறை வைக்கப்பட்டு கொல்லப்பட்டார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது இந்தியாவிற்கு சுதந்திரத்திற்கு பாடுபட்டவர்கள் பெரும்பான்மையான எல்லா மக்களும் சேர்ந்து பாடுபட்டாலும் கூட, எல்லா மதத்தோரும் பாடுபட்டாலும் கூட, எல்லோரையும் விட அதிகம் அதிகம் முஸ்லிம்கள் பாடுபட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால், சையத் முகமது என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு பையன், அதிகபட்சமாக பத்து வயது அல்ல பன்னிரண்டு வயது இருக்கும் அந்த அந்த சிறுவனுக்கு வேலை என்று சொன்னால், மக்களுக்கு மத்தியிலே புரட்சிகரமாக பேசி இந்தியாவின் சுதந்திரம் என்று என்றால் என்ன என்பதை மக்களுக்கு மத்தியில் பேசி வெள்ளையனை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி வெள்ளையின் மீது கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை ஹையர் முகமது என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவன் செய்து கொண்டு வந்தான். பொதுவாகவே சிறியவர்கள் தவறு செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு குற்றம் பிடிக்கப்படாது, மாறாக சீர்திருத்த பள்ளியில் போட்டுத்தான் அவர்களை சீராக்கப்படுவார்கள். அப்படி இந்த ஹையர் முகமது என்கிற அந்த சிறுவனை பிடித்து கோர்ட்டுக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறது. கோர்ட்டில் நீதிபதி கேட்கிறார், உன் பெயர் என்னவென்று கேட்கிற பொழுது அவன் சொல்லுகிறான், என் பெயர் சுதந்திரம் என்கிறான். உனக்கு என்ன என்ன மதத்தை சார்ந்தவன் என்று கேட்கிற பொழுது அவன் சொல்லுகிறான், நான் என் வெள்ளையனை எதிர்த்து இந்தியாவிற்காக நான் பேசக்கூடிய கொள்கையில் இருக்கிறேன் என்று சொல்லி சொன் சொல்கிறான் என்று சொன்னால், ஒரு சிறு வயதுடைய நெஞ்சத்திலும் கூட இந்த நாட்டிற்காக பாடுபட வேண்டும் என்கிற
வேட்கையை இந்த இஸ்லாம் உருவாக்கியதன் காரணமாகத்தான் இஸ்லாமியர்கள் நிறைய பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, காந்தி இன்றைக்கு நாட்டின் தேச தேசபிதா என்று சொல்கிறோமே, அதற்கு காரணமே நம்முடைய மக்கள் தான் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்துல்லா ஆதம் ஜவாஹிர் ஜவாஹிரி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் மிகப்பெரிய செல்வந்தர். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஐம்பது சரக்கு கப்பல்களும் நாலு பயணி கப்பல்களும் வைத்திருந்தார். அப்படி வைத்து நடத்தி கொண்டிருக்கிற பொழுதுதான் அவருடைய கம்பெனி தாதா அப்துல்லா கம்பெனி வழக்கு தொடர்பாக டர்பன் நகரிலிருந்து பிரிட்டோரியாவுக்கு அவர் ஒரு வழக்குக்காக செல்கிறார். அப்படி செல்லுகிற பொழுது காந்திஜி ரயிலிருந்து கீழே வெள்ளையர்களால் தள்ளிவிடப்படுகிறார். இதை உணர்ந்த காந்தி எப்படியாவது இந்தியாவிற்கு சுதந்திரத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி அவர் செயல்பட்டதன் காரணமாக அப்துல்லா ஆதம் ஜவாஹிர் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் நிறைய ஹெல்ப் பண்ணினாங்க. அப்படி ஹெல்ப் பண்ணியதால் அவருக்கு ஏற்பட்ட நட்டம் என்ன தெரியுமா? இந்தியாவிற்காக சாத சாதகமாக காந்திக்கு பாடுபட்டதன் காரணமாக அன்றைய காலத்தில் நூத்தி ஐம்பது கோடி அவருக்கு சரிவு ஏற்பட்டது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு காந்திஜி இன்றைக்கு வரலாற்றிலே பெயர் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் வெளியே வருவதற்கு காரணமாக இருந்ததும் கூட ஆதம் என்கிற ஒரு மனிதர் தான் காரணமாக இருந்திருக்கிறார் என்பதையும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் பாராட்டுகிற பொழுது சவுகத் அலி முகமது அலி அவர்களை பாராட்டி பேசியிருக்கிறார்கள். காரணம் என்று சொன்னால் அவர்கள் இருந்ததால் தான் இந்த நாடு சுதந்திரம் பெற்றிருக்கிறது என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் ஹபீப் முகமது அலி சொல்லக்கூடிய நோயால் பாதிக்க பாதிக்கப்பட்டு மக்களுக்கு மருத்துவம் இல்லாமல் இருந்த நேரத்தில் அவர் மருத்துவத்திற்காக கடுமையாக செலவு செய்தவர்கள் ஹபீப் முகமது என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது அருமையான பெருமக்களே, இந்த இந்தியாவின் சுதந்திரத்திற்காக அதிகமாக பாடுபட்டவர்கள் நம்முடைய இஸ்லாமியர்கள் என்பதை நம்மால் வரலாற்றிலே விளங்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் கப்பலோட்டி தமிழன் தமிழன் என்று சொல்லி வரலாற்றில் பேசுவோம். அந்த கப்பலோட்டி தமிழனுக்கு கப்பலை வாங்கி கொடுத்ததே பக்கீர் முகமது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் பக்கீர் முகமது மறைந்து விட்டார். இன்றைக்கு கப்பலோட்டு தமிழன் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு வரலாற்றிலே நிறைய திணிப்புகளும் பொய்யான கருத்துக்களும் இன்றைக்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அருமையான முஃமின்களே, இன்னும் சொல்ல போனால் ஏன் இன்னைக்கு கொடியை திட்டு கொடியை பார்த்தீங்களா, அந்த கொடியை வர்ணமைச்சதும் கூட சுரையா என்கிற பெண்ணுதான் வடிவமைத்து கொடுத்தார் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இன்றைக்கு சுதந்திரம் கொடியேற்றிய பிறகு முதல் முதலாக பாட்டு பாடுகிறார்கள் அல்லவா, அந்த சாரே ஜஹான் ஷா அச்சா அப்படிங்கிற பாட்டை இயற்றியவரும் கூட அபுல் கலாம் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது அருமையான முஃமின்களே, எல்லா விதத்திலும் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்காக பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த கொடியை வர்ணனை செய்தது யார் அப்படின்னா சுரையா என்கிற பெண் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெளியான இல்லஸ்டி ட்ரேடர்ஸ் வீக்லி என்கிற பத்திரிகை ஆசிரியர் குஷ்வந்த் சொல்லுகிறார், இந்த கொடியை வடிவமைத்தது சுரையாதான் என்று சொல்லி அவர் வரலாற்றில் எழுதுகிறார். ஆனால் இன்னைக்கு நெட்ல தட்டி பாருங்க, இந்த கொடியை யார் வர்ணிச்சாருன்னு சொல்லி போட்டா இந்த பிக்காளி பயலுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா பிங்களி வெங்கையா என்று சொல்லி எழுதி வச்சிருக்கிறான். ஏன்னா இன்னைக்கு நாட்டில் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கண்ணும் கருத்துமா கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இந்தியா கேட்டு ஒரு கேட்டு இருக்கிறது. அந்த இந்தியா கேட்டில சுதந்திரத்திற்காக பாடுபட்டு செத்த ராணுவ வீரர்கள் என்று பார்க்கிற பொழுது மொத்தம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐயாயிரத்தி முன்னூறு பேர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே முஸ்லிம்கள் என்று பார்க்கிற பொழுது அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் முஸ்லிம்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னைக்கு அதை கூட நினைச்சா தெரியுமா, இப்போ தொண்ணூத்தி ஐயாயிரத்தி முன்னூறு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுல முஸ்லிம்கள் மிகுதமாக இருப்பதால் இப்ப புல்வாமா தாக்க செத்தவன் அவன் செத்தவன் எவனெல்லாம் கொன்னானோ அத்தனை ராணுவ சேர்த்து போடுறான். ஏன்னா பிற்காலத்தில் ஒருவேளை அப்படி இந்தியா கேட்டில் பார்க்கிற பொழுது இந்த அறுபத்தோராயிரம் முஸ்லிம்களை தாண்டி மாற்று மதர்கள் வர வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா ஓட்டு திருடன் ஓட்டு திருடன் இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா இன்றைக்கு இன்றைக்கு அந்த இந்தியா கேட்டிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றும். இன்னும் சொல்ல போனா இந்திய சுதந்திரத்திற்காக பல இருநூறு ஆண்டுகளாக போராடி கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கொடுக்க போறாங்க. அப்படி கொடுப்பதற்கு முன்பாக உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்தியாவை வெள்ளையர்கள் அழைத்த பொழுது அதற்கு பேச்சுவார்த்தைக்கு சென்றவர்கள் யார் தெரியுமாங்க? எல்லா மதத்தவர்களும் எல்லா இனத்தவர்களும் எல்லா மொழி பேசக்கூடியவர்களும் அனுப்பிய மூன்று நபர்கள் முஸ்லீம் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது அப்படி போனதுல ஒரு ஆள் யார் அப்படின்னா அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய சார்பாக அபுல் கலாம் அவர்களும், முஸ்லீம் லீக் சார்பாக முகமது அலி ஜின்னா அவர்களும், ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானத்துடைய சார்பில் பீகார் நவாபும் மூன்று பேரும் தான் உச்சகட்டமான உயர்கட்ட உயரகமான அந்த பேச்சுவார்த்தைக்கு சென்று இனிமேல் இந்தியா சுதந்திரத்தை நாம் கொடுத்து விடலாம் என்று சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எல்லா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மூன்று முஸ்லிம்கள் என்று சொன்னால் நல்லா யோசிச்சு பார்க்கணும். அன்றைய அன்றைய காந்தி இருந்திருக்கிறார், எல்லோரும் இருந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து மூன்று முஸ்லிம்களை அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நாடுதான் முக்கியம் என்று பார்த்தார்களே தவிர நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பெரிது நினைக்கவில்லை. எல்லா மதத்தவரும் அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும், சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அப்பழுக்கற்றிருந்ததன் காரணமாக எல்லா மதத்தவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உச்சகட்டமான உயர்ரகமான பேச்சுக்கு அனுப்பப்பட்டவர்கள் மூன்று பேர் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா பனிரெண்டு மணி ஆகிறது, நிசப்தமாக இருக்கிறது, இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்து விட்டோம் என்று சொல்லி காந்தியை அழைத்து சுதந்திரத்தை கொடுக்குகிற பொழுது முதல் முதல் பாடலை பாடியவர் சாரே ஜஹான் ச அச்சா என்கிற அந்த பாடலை ஒலித்தவர் அபுல் கலாம் ஆசாத் அப்படிங்கிறத நமக்கு வரலாறு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, இவர்கள் வரலாற்றை புரட்டி விடலாம், திரு திருத்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பறக்கும் கொடி பேசும், இது சுரையாவின் கொடி என்று பேசும், பாடும் பாடல் பேசும், இது அபுல் கலாமின் பாடல் என்று சொல்லும் என்றால், இந்தியாவின் பூமியை தோண்டி பார்த்தால் முஸ்லிம்கள் ரத்தம் தான் குருதிதான் ஓடும் என்பதையும் வரலாறு என்றென்றும் நிற்கும். மறைக்க நினைக்கலாம், ஆனால் ஒருபோதும் அது மறைக்க முடியாது. மனி மனிதனுடைய மனங்கள் இருந்தது நீக்க முடியாது என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான முஃமின்களே, இப்படிப்பட்ட எல்லா மக்களும் சேர்ந்து நூத்தி நாற்பது கோடி பேர்கள் இன்றைக்கு கொண்டாடக்கூடிய சுதந்திர இந்தியாவை திருட்டு ஓட்டால் இன்றைக்கு திருட்டுத்தனமாக ஆட்சியை கபலீகரம் செய்கிறார்கள் என்று சொன்னால், இருக்கிறவன் எல்லாத்தையும் கேன பயல விலகினதுனால, நாம் எல்லாம் சும்மா இருக்கிறதுனால என்ன வேணா செய்யலாம்னு சொல்லி இன்னைக்கு முடிவுக்கு வந்ததுனால இன்னைக்கு எதிர்கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி என்ன செய்கிறார் என்று சொன்னால், பெங்களூரில் ஒரு இடத்தில் மட்டும் நடந்த ஓட்டு மோசடி எடுத்து பார்க்கிறார். பார்த்தால் ஒரே விலாசத்தில், உதாரணத்துக்கு நானூத்தி முப்பத்தி ரெண்டு விலாசம் வச்சுங்களேன், ஒரே விலாசத்தில் பத்தாயிரம் ஓட்டுகள் இருக்கிறது. எவன் வீட்லயாவது ஒரு விலாசத்துல பத்தாயிரம் ஓட்டு இருக்க முடியுமா? அப்படி எவ்வளவு பங்களா கட்டி வச்சிருக்கிறான்? டாட்டா கூட கட்டி வச்சிருக்க மாட்டான். இன்னும் சொல்ல போனா அம்பானி வீட்டுல அவன் மட்டும் தான் அவ்வளவு பேர் வீட்டுல இருக்கிறான். ஆனா ஒரே வீட்டில் ஒரே விலாசத்தில் பத்தாயிரம் கள்ள ஓட்டுகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பல்லாயிரக்கணக்கான ஓட்டுகளில் செத்து போய்விட்டார்கள் நீக்கி இருக்கிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி செத்து போய் யாரெல்லாம் ஓட்டு இல்லை என்று நீக்கினாரோ அந்த செத்து போனவர்கள் மீண்டும் எழுப்பி வந்து கூட உட்கார்ந்து டீ குடித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் எவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிருப்பான் பாருங்க, அயோக்கியம் கொஞ்சம் பண்ணிருக்கான் பாருங்க. அதுல சொல்ல போனா இன்னைக்கு தேர்தல் கமிஷன் எப்படி அப்படிங்கிறது பிரதமரை விட உயர்ந்த ஒரு இடத்தில் உள்ளவர்கள் என்று சொன்னால் அவர்கள் தான் தேர்தல் மூலியமாக நாட்டை யார் நடத்துவது, யார் யார் வெற்றி பெற அவங்க ஆட்சி கொடுப்பது என்பது அவர்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உன்னதமான புனிதமான அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்ட தேர்தல் அதிகாரிகள் கூட இன்றைக்கு கைப்பாவைகளாக கைபொம்மைகளாக இருந்து கொண்டு இன்றைக்கு இன்றைக்கு திருட்டு ஓட்டு ஓட்டை திருடிய அந்த கும்பலுக்கு இன்றைக்கு சாதகமாக இருக்கிறார்கள். கேட்கிறார்கள், இப்படி பெங்களூர்ல நடந்த ஓட்டு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, செத்து போனதாக பல்லாயிரக்கணக்கான ஓட்டுகளை தள்ளுபடி பண்ணியிருக்காங்களே, ஒரே விலாசத்துல பத்தாயிரம் ஓட்டு இருக்குது, இன்னும் சொல்ல போனால் ஜீரோ நம்பர்ல பல ஆயிரம் ஓட்டுகள் இருக்குது, அதை காமி அப்படின்னா தேர்தல் கமிஷன் சொல்லு தரமாட்டேன் அப்படிங்கிறான். என்னன்னு கேட்டா அப்படி தந்தா நீ பார்க்கறதுக்கு மூவாயிரம் வருஷம் ஆகுமா? எப்படிங்க மூவாயிரம் வருஷமா? ஏண்டா மூவாயிரம் வருஷம் ஆகிற பார்க்கறதுக்கு மூவாயிரம் வருஷம் ஆகும்னா இப்ப நீ இவ்வளவு பண்ணனியே, அப்ப எத்தனை வருஷமா இது சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு யோசிக்கணுமா இல்லையா? ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ரொம்ப மோசமாக நடந்து கொண்டு இன்னைக்கு ராகுல் பேசுகிற பொழுது எதிர்கட்சியினுடைய முக்கியஸ்தர் சொல்லுகிறார், ராகுல் இருந்து என்னை காப்பாத்துங்கள், ராகுலை விட்டு என்னை காப்பாத்துங்கள் என்று சொல்லி அலறக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு உண்மையை தோலுரித்து காமித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அருமையான மக்களே, நாம் இந்திய சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர்கள் நாம் என்றிருந்தாலும் கூட இன்றைக்கு அந்நிய மதத்தவர்களோடு நாம் அண்ணன் தம்பியாக பழக வேண்டும். நாம் அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இவர்கள் செய்யக்கூடிய திருட்டுத்தனத்தையும் மக்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும். அப்படி படுத்துகிற பொழுதுதான் இவர்கள் அடுத்த ஆட்சிக்கு வரமாட்டார்கள். ஏனென்று சொன்னால், இப்படி ஓட்டு திருடு செய்வதால் என்ன ஆகும் என்று சொன்னால், இந்தியா எந்த நோக்கத்திற்கு சுதந்திரத்தை பெற்றதோ அந்த சுதந்திர நோக்கம் வீணாகி கடைசியில் எப்படி இஸ்லாமியர்களை மூன்றாவது தரம் மக்களாக ஆக்க நினைக்கிறார்களோ அதுபோன்று இவர்கள் உயர் ஜாதி மட்டும்தான் நாட்டை ஆள வேண்டும் என்ற எண்ணத்திலே இவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் எதற்காக இந்த சுதந்திர சுதந்திர இந்தியாவிற்காக பாடுபட்டார்களோ, என்ன எண்ணத்தில் பாடுபட்டார்களோ, அந்த முழு சுதந்திரத்தை பற்றி எல்லா மதத்தவர்களும் இந்த நாட்டிலே அண்ணன் தம்பியாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஓட்டு திருடரை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. சுதந்திரம் என்கிற பேரிலே பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் பல நூற்றுக்கணக்கான பெண்களை கற்பழித்து கற்பழித்து கொன்று குவித்து இன்றைக்கு பூமிக்கு அடியில் புதைத்து வைத்திருக்கிறார்கள். கேட்பதற்கு இன்னும் நாதிகளை என்று சொன்னால் இது நாடுதானா அல்ல சுடுகாடா என்று தெரியவில்லை என்கிற அளவிற்கு போய்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழக்கூடிய நல்ல இந்தியாவாக அல்லாஹ் ஆக்கி தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.